அளவுக்கு இல்லாம இருந்தாலும் ஓரளவு ஒரு இறைவனிடத்துல ஒரு ஃபக்கீராக வந்து துவா செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்களிலேயே மதம் கடந்து இஸ்லாமியர்களையும் தாண்டி எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துவா ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய துவா. 10ஆம் வகுப்பினுடைய தேர்வின் முடிவு இன்று, 12ஆம் வகுப்பினுடைய தேர்வினுடைய முடிவு சற்று சில தினங்களுக்கு முன்பதாக வந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையிலே இஸ்லாமிய பிள்ளைகள் நெய்க்காரப்பட்டி பழனியிலே சார்ந்த ஒரு பெண் பிள்ளை கூட 3 சப்ஜெக்ட்ல 100க்கு 100 மார்க் வாங்கி மாநிலமோ மாவட்ட அளவிலே முதல் பெண் பிள்ளையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதே போன்று நம்முடைய கோடை வகுப்பிலே பிள்ளைகள் நிறைய ஓதுகிறார்கள். அதிலே கூட ஒரு மாணவர் 567 மார்க் எடுத்திருக்கின்றார். பெண் பிள்ளைகளிலே 530 மார்க் எடுக்கப்பட்ட செய்தியை கேட்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக பிள்ளைகள் இந்த மார்க்கை வச்சுதான் எதிர்காலம் அப்படி என்று ஒன்று நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். 10th நல்ல மார்க் எடுக்கணும், +2ல நல்ல மார்க் எடுக்கணும். சற்று குறைந்த மார்க்குடைய பிள்ளைகள் எல்லாம் நமக்கு மார்க் குறைந்து விட்டது என்று கவலைப்படுகின்றோம். உண்மையிலேயே ஒரு பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்பது அவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பினுடைய தேர்வின் முடிவில் அல்ல, அவர்கள் நல்ல ஒழுக்கம் உள்ள பெற்றோர்களுக்கு துவா, பெற்றோருடைய துவாவை பெற்ற பிள்ளைகளாக முதலிலே இருக்க வேண்டும். சவுதியை சார்ந்த உனைசா என்ற பகுதியிலே 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக சேட்டை செய்த ஒரு சிறுவர், எந்த அளவுக்கு அவர் சேட்டை செஞ்சாருன்னா, வீட்டுல ஒரு நாள் விருந்தாளி வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா விருந்தாளிகளுக்கெல்லாம் உணவு பரிமாறி வச்சிருக்கிறாங்க. மண்ணை கொண்டு வந்து வீட்டுக்கு வந்த விருந்தாளியினுடைய சோத்திலே மண்ணை அள்ளி போட்டு சேட்டை செய்தவர் ஒரு சிறுவர். ஓடி ஆடி விளையாடக்கூடிய சிறுவர் கடும் சேட்டை செய்தார். வீட்டுக்கு வந்த விருந்தாளியினுடைய உணவுல மண் அள்ளி போட்ட அந்த சிறுவரை பார்த்து, இன்னைக்கு நம்முடைய தாய்மார்களா இருந்தா நல்லா இருப்பியாடா, நீ விளங்குவியாடா அப்படி எல்லாம் வண்டி வண்டியா பதுவா விடுவோம். ஆனால் அந்த தாய் மார்க்கத்தை அறிந்த தாய், மகனே என்னடா இப்படி சேட்டை செய்யற, உன்னை அல்லாஹ் தாலா ஹரமையினுடைய இமாமாக ஆக்க வேண்டும் அப்படி என்று துவா செய்தார். இப்படி சேட்டை செய்றிய, யா அல்லாஹ் என்னுடைய மகனை ஹரமைனுக்கு இமாமாக ஆக்குவாயாக என்று சொன்னால், அதுதான் 30 ஆண்டுகளாக எத்தனை இமாம்கள் மாறி மாறி வந்தாலும் அப்துர் ரஹ்மான் அஸ் சுதைசினுடைய குரல் உலகமெங்கும் ஒலிக்கிறது. அவர் தொழுகைக்கு வரும் பொழுது அவருடைய முதுகையாவது தொட்டுவிட வேண்டும் என்று பிரியத்திற்குரிய ஆஷிக்கின்கள் லட்சோப லட்சம். அவருடைய வரலாறு தான் சோத்திலே மண்ணள்ளி போட்டது. அந்த தாய் தன்னுடைய பிள்ளை சேட்டை செய்தாலும் இன்றும் ஹரமைனுடைய அப்துர் ரஹ்மான் சுதைசிரத்திலே இவ்வளவு ரம்யமான குரல், இவ்வளவு அற்புதமான குர்ஆன் முழுக்க மனப்பாடம் செய்த ஹாப்ஸா அல்கம்து சூரா மாதிரி அலிஃப்லாம்ல இருந்து மினல் ஜின்னத்தி வன்னாஸ் வரைக்கும் ஓதுவார். நம்ம அல்கம்து சூரா ஓதுற மாதிரி அவருக்கு எப்படி இந்த திறமை? அவர் சொல்லலாம், நான் திறமையாக அந்த மதரசாவில் ஓதினேன், திறமையாக இப்படி படித்தேன், இந்த PhD படித்தேன். அவர் அதை சொல்லவில்லை. அவருடைய ஒவ்வொரு பேட்டியிலும் என்னுடைய தாயினுடைய துவா என்று சொன்னார். என்னுடைய தாயினுடைய துவா. நான் சேட்டை செய்து கொண்டு ஏதோ உனைசா என்ற அல் கசீமுடைய ஒரு மந்தகாவிலே பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய தாய் வார்த்தைக்கு வார்த்தை ஹரமையினுடைய இமாமாக அல்லாஹ் உன்னை ஆக்குவானாக, ஹரமையினுடைய இமாமாக உன்னை ஆக்குவானாக என்று என் தாய் செய்த துவா இன்னைக்கு மக்காவிலும் மதினாவிலும் உலகமெங்கும் இன்னைக்கு கேசட்டுகளின் மூலமாக, ஆடியோக்களின் மூலமாக கேட்கப்படக்கூடிய ஒரு இனிமையான குரல். எந்த பாப் குரலுடைய சிங்கருக்கும் அப்படிப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இல்லை. கோடானி கோடி கூட்டம். குர்ஆனை கேட்கக்கூடிய அத்தனை உள்ளச்சம் உள்ள மூமின்களும் கேட்கக்கூடிய இனிமையான குரல் அப்துல் ரஹ்மான் சுதைசியினுடைய குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரருடைய பின்னுடைய வரலாறு என்ன? தாயுடைய துவா. சேட்டை செய்த பிள்ளைகள் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற உலகமெங்கும் மின் ஒளி பட்டுக்கொண்டு இருளை ஒளிமயமாக்கிய தாமஸ் ஆல்வா எடிசன் விளக்கை கண்டுபிடித்தவர். அவர் ஒரு நாள் விளக்கை கண்டுபிடித்து விட்டு தன்னுடைய வீட்டு அறைகளை சுத்தம் செய்யும் பொழுது இறந்து போன தாயினுடைய ஒரு ரெங்கு பெட்டியை திறந்து சுத்தம் செய்கிறார். அதிலே ஒரு கடிதம் வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன கடிதம் தெரியுமா? அந்த கடிதத்தை பார்த்து அவர் அழுகிறார். கடிதத்தை பார்த்து அழுகிறார். என்ன கடிதம் அது? மனைவி கேட்டார்கள், என்ன அம்மாவுடைய ரெங்குப்பட்டியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கடிதத்தை பார்த்து நீங்கள் அழுகிறீர்களே என்று சொல்லும் பொழுது அந்த கடிதத்தின் வரலாறை அவர் சொல்லி காட்டுகின்றார். இந்த கடிதம் என்ன தெரியுமா? நான் பள்ளிக்கூடத்தில் மக்காக இருந்தேன், படிக்காமல் இருந்தேன். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகளை நம்ம சேர்க்க போனா, அத்தா அம்மா நீங்க படிச்சிருக்கீங்களா சார், நீங்க என்ன டிகிரி வாங்கிருக்கீங்க, ஏன் சார், ஏன் நாங்க படிக்காதனால தான் பிள்ளைகளுக்கு கான்வென்ட்டா படிக்க வரணும்? இல்ல இல்ல, நாங்க 6 மணி நேரங்கள் சொல்லிக் கொடுப்போம், மீதி உள்ள மணி நேரங்கள்லாம் வீட்டில் நீங்க சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா அப்படி என்று கேட்கிறார்கள் அல்லவா? அந்த பள்ளிக்கூடத்துல டிசியை கொடுத்து விட்டு அவர் அந்த என்ன சொல்றாங்க, நீ அவங்க என்ன செய்யறாங்க, டிசியை கிழிச்சு கையில கொடுத்து ஒரு கடிதத்தை கொடுக்கறாங்க. அந்த கடிதம் இதை நீ படிக்க கூடாது, உன் அம்மா கிட்ட கொண்டு போய் காட்டணும்னு சொல்லப்பட்டது. அந்த அம்மா அந்த கடிதத்தை பார்த்து விட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அம்மா, கடிதத்துல என்ன எழுதிருக்கு, எதனால என்ன ஸ்கூலை விட்டு அனுப்புனாங்க, கடிதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? உன் புள்ள ஒரு பெரும் மக்கு, இந்த மக்குக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு திராணி இல்லை, எனவே ஸ்கூலை விட்டு நாங்க அனுப்புறோம், நீயே உனக்கு வேற எந்த ஸ்கூல் இருக்கோ அங்க சேர்த்துக்கோன்னு சொல்லி அனுப்புனாங்க. தாய் படித்துக் கொண்டு அதை அப்படியே மனதிலே வைத்துக் கொண்டு அந்த கடிதத்தை தன்னுடைய பிள்ளைக்கும் காட்டாமல் ரெங்குப்பட்டியிலே வைத்துக் கொண்டு தன்னுடைய மகனை ஆற தழுவி, மகனே பள்ளிக்கூடத்துல என்னம்மா எழுதியிருந்தாங்கன்னு அவரு தாமஸ் ஆல்வா எடிசன் கேட்டார். அந்த தாய் சொன்னால், மகனே உன் அறிவுக்கு படித்துக் கொடுப்பதற்கு டேலண்டான வாத்தியார்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் இல்லையாம். எப்படி பாருங்க, ஏன் உன்னுடைய அறிவுக்கு ஏற்ற உன்னுடைய அறிவும் உன்னுடைய திறமைக்கும் சொல்லிக் கொடுப்பதற்குண்டான வாத்தியார்கள் இல்லை, எனவே வேற நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படி என்று சொல்லி, அந்த மக்கு பையன், உன் பையனை வேற எங்கேயாவது கொண்டு போய் சேரு, அவனை வச்சு எங்களால் சமாளிக்க முடியல, அந்த மக்குக்கு எங்களால் பாடம் புகட்ட முடியாது என்று சொல்லப்பட்ட அந்த குற்ற கடிதத்தை கூட தன்னுடைய மகனிடத்துல பாசிட்டிவாக சொல்லி அந்த தாய் அந்த ரங்குப்பட்டியிலே வைக்கப்பட்டதுதான். அவர் தாமஸ் ஆல்வா எடிசனாக இருந்து இருளில் இருந்த இந்த உலகத்தை ஒளிமயத்திலே ஜொலிக்க செய்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் வளர்ந்ததற்கு பிறகுதான் அந்த கடிதத்தை பார்த்து, அந்த தாயினுடைய அந்த ஊக்கத்தை பார்த்து அவர் அழுததாக வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே நம்முடைய வீட்டு பிள்ளைகள் மார்க் குறைச்சலா எடுத்துட்டாங்க, உனக்கு தான் அறிவு இருக்காடா மக்குடா, அவனை பாடுறா எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான், திட்டாதீங்க. மார்க் என்பது உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போவது இல்லை, உங்களுடைய துவா தான் நிர்ணயிக்க போகிறது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். இறைவா, என் பிள்ளைகளை நல்ல பயனுள்ள கல்வியை கொடுத்து, நல்ல எதிர்காலத்தை கொடுத்து, நல்ல ஒழுக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி. எனக்கு கோடை கால வகுப்பு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம ஜும்மா பள்ளிவாசலை பொறுத்தவரை பள்ளிக்கூட மேல் படிப்புக்காக இந்த பகுதியை சார்ந்த ஏழை பிள்ளைகளுக்கு உதவும் கரமாக பைத்துல் மால் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம் அனைவருக்கும் தெரியும். ஒரு கல்வி, ஒரு மேல் படிப்பு எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட அவர்களுக்கு உண்டான பொருளாதாரத்தை வருடம் வருடம் தேர்ந்தெடுத்து சில ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்கின்றார்கள். ஜும்மா பள்ளியை சார்ந்த அந்த நிர்வாகமும் அதை சார்ந்த அந்த தஞ்சை மாநகர பைத்துல் மால் சார்பாக கொடுக்கப்படுகிறது. அதே போன்று மார்க்க நல்லொழுக்க பயிற்சி வருஷத்துக்கு ஒரு முறை. ஏன்னா பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒழுக்கம் என்பது என்னது என ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால இன்னைக்கு வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில கோடை காலத்துல ஒரு நல்ல பயிற்சி முகாம் ஏற்படுத்தி உங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு அல்லாஹ்வுடைய கிருபையில 210 அட்மிஷன் ஃபார்ம் போய் பிள்ளைகள் டெய்லி 180 200 வரை பிள்ளைகள் வந்து ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் சிறப்பாக ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். கீழே 4 ஆண் உஸ்தாதுகள், மேலே 5 பெண் உஸ்தாதிகளை கொண்டு பெண்களுக்கும் நடத்தப்படுகிறது. அதுல 11 வயது சிறுமிகள் இருந்து 65 வயது சொர்க்கத்து இளைஞிகள் கூட வந்து அல்லாஹ்வுடைய கிருபையிலே மார்க்க கல்விகளை சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்வதுண்டு, நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய 10th +2 mark மட்டும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு காரணம் அல்ல. ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய துவாக்களை நீங்கள் பெறுங்கள். பெற்றோர்களுடைய துவாக்களை பெற்றால் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். அன்னைக்கு கூட பிள்ளைகளிடத்தெல்லாம், தம்பி நீ என்ன ஆகுவ, நீ என்ன ஆக போற, நான் டாக்டர் ஆக போறேன். இன்னொரு தம்பி சொன்னார் நான் இன்ஜினியர் ஆக போறேன்னு சொல்லி பல தன்னுடைய ஆம்பிஷனை சொல்லும் போது ஒரு தம்பி சொன்னாரு, ஹஜ்ரத்து ஆற்றங்கர ஜும்மா பள்ளிவாசல நான் இமாம் ஆக போறேன்னாரு. அடப்பாவி, அங்க கை வச்சு இங்க கை பாருங்க, பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஆர்வம் பாருங்க. நம்ம சந்தோஷப்படுகின்றோம். இது போன்ற பிள்ளைகள் அருள்மறையை மனப்பாடம் செய்து நாம் ஓதும் பொழுது, ஹஸ்ரத் இந்த ஆயத்தை நீங்க தவறா ஓதிட்டீங்கன்னு சொல்லி என்னிடத்தில் மண்டியிட்டு ஓதப்பட்ட மாணவன் என்னுடைய தவறை சுட்டி காட்டுவதை நான் பெருமையாக நினைக்கின்றோம்.
அதுதான் ஒரு ஆசிரியருக்கு அழகு. அப்போ பிள்ளைகளை அப்ரிசியேட் செய்து இந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்விகளை எதிர்காலத்துல நல்ல கல்விகளை நீங்கள் தேடி கொடுங்கள். அது மட்டுமல்லாமல் எதிர்வரக்கூடிய காலத்துல நீங்கள் நல்ல துறையை தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைகளை சேர்த்து மகிழுங்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கள். அதோட அரபி துறை என்ற ஒரு துறையும் இருக்கிறது, அதையும் மறந்து விடாதீர்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, 10 வருடம் 15 வருடத்துக்கு பிறகு அரபித்துறை என்பது ஒரு மிகப்பெரிய சர்வதேசத்திலே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய துறையாக மாற இருக்கிறது. சமீபத்தில் சரபோஜி அரசினர் கல்விக்கு தமிழும் அரபியும் இல்ல ஒற்றுமையை பற்றி ஒரு மீட்டிங்காக நான் போயிருந்தேன். MA Tamil மாணவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேச்சு ஒரு கருத்தரங்கத்துக்கு போயிருந்தேன். தமிழுக்கும் அரபிக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை பற்றி பேசி முடிக்கும் பொழுது அங்கே இருந்த ஒரு துணை முதல்வர் அவர் சொன்னார், ராஜமாணிக்கம் ஐயா அவர்கள் சொன்னார், இதே அரசினர் சரபோஜி கல்லூரியில இன்னைக்கு BA Arabic, BA Tamil, MA Tamil, BCom, BSc போன்று BA MA அரபிக்கும் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது சரபோஜி கல்லூரியில. எவ்வளவு பெரிய தஞ்சை மாநகரம், கூத்தாநல்லூர், அதிராம்பட்டினம் போன்ற இஸ்லாமியர்கள் நிறைந்த ஊர். அவர் சொன்னார், ஆனால் இப்பொழுது அரபித்துறை இல்லை. பாரதிதாசன் மூலமாக இருக்கப்பட்ட அந்த அரபித்துறை எடுக்கப்பட்டது. ஏன்னா அட்மிஷன் வரல, அரபித்துறைக்கு போனி ஆகல, போனி ஆகாத துறை சரபோஜி கல்லூரிக்கு எதுக்குன்னு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், மீண்டும் அரபியினுடைய எழுச்சி எங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே இருக்கிறது, நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று அவரிடத்திலே நாம் என்ன செய்திருக்கின்றோம், ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். எனவே அரபித்துறை என்பது வைக்கப்பட்ட அந்த சைடிஷ மெயின் டிஷ்ல ஒரு ஊறுகாய் மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஊறுகாவை நீங்கள் தொட்டு சாப்பிட்டால் கூட ஒரு ரெண்டு தட்டு எக்ஸ்ட்ரா சாப்பிடுற மாதிரி அரபியினுடைய துறைகளையும் உங்களுடைய பிள்ளைகளை எடுக்க வைத்து அரபி துறையையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து சில பிள்ளைகளுக்கு இல்லாம இருந்தாலும் ஓரளவு ஒரு இறைவனிடத்துல ஒரு ஃபக்கீராக வந்து துவா செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்களிலேயே மதம் கடந்து இஸ்லாமியர்களையும் தாண்டி எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துவா ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய துவா. 10ஆம் வகுப்பினுடைய தேர்வின் முடிவு என்று 12ஆம் வகுப்பினுடைய தேர்வினுடைய முடிவு சற்று சில தினங்களுக்கு முன்பதாக வந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையிலே இஸ்லாமிய பிள்ளைகள் நெய்க்காரப்பட்டி பழனியிலே சார்ந்த ஒரு பெண் பிள்ளை கூட 3 சப்ஜெக்ட்ல 100க்கு 100 மார்க் வாங்கி மாநிலமோ மாவட்ட அளவிலே முதல் பெண் பிள்ளையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதே போன்று நம்முடைய கோடை வகுப்பிலே பிள்ளைகள் நிறைய ஓதுகிறார்கள். அதிலே கூட ஒரு மாணவர் 567 மார்க் எடுத்திருக்கின்றார். பெண் பிள்ளைகளிலே 530 மார்க் எடுக்கப்பட்ட செய்தியை கேட்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக பிள்ளைகள் இந்த மார்க்கை வச்சுதான் எதிர்காலம் அப்படி என்று ஒன்று நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். 10th நல்ல மார்க் எடுக்கணும், +2ல நல்ல மார்க் எடுக்கணும். சற்று குறைந்த மார்க்குடைய பிள்ளைகள் எல்லாம் நமக்கு மார்க் குறைந்து விட்டது என்று கவலைப்படுகின்றோம். உண்மையிலேயே ஒரு பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்பது அவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பினுடைய தேர்வின் முடிவில் அல்ல, அவர்கள் நல்ல ஒழுக்கம் உள்ள பெற்றோர்களுக்கு துவா, பெற்றோருடைய துவாவை பெற்ற பிள்ளைகளாக முதலிலே இருக்க வேண்டும். சவுதியை சார்ந்த உனைசா என்ற பகுதியிலே 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக சேட்டை செய்த ஒரு சிறுவர், எந்த அளவுக்கு அவர் சேட்டை செஞ்சாருன்னா, வீட்டுல ஒரு நாள் விருந்தாளி வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா விருந்தாளிகளுக்கெல்லாம் உணவு பரிமாறி வச்சிருக்கிறாங்க. மண்ணை கொண்டு வந்து வீட்டுக்கு வந்த விருந்தாளியினுடைய சோத்திலே மண்ணை அள்ளி போட்டு சேட்டை செய்தவர் ஒரு சிறுவர். ஓடி ஆடி விளையாடக்கூடிய சிறுவர் கடும் சேட்டை செய்தார். வீட்டுக்கு வந்த விருந்தாளியினுடைய உணவுல மண் அள்ளி போட்ட அந்த சிறுவரை பார்த்து, இன்னைக்கு நம்முடைய தாய்மார்களா இருந்தா நல்லா இருப்பியாடா, நீ விளங்குவியாடா அப்படி எல்லாம் வண்டி வண்டியா பதுவா விடுவோம். ஆனால் அந்த தாய் மார்க்கத்தை அறிந்த தாய், மகனே என்னடா இப்படி சேட்டை செய்யற, உன்னை அல்லாஹு தாலா ஹரமைனுடைய இமாமாக ஆக்க வேண்டும் அப்படி என்று துவா செய்தார். இப்படி சேட்டை செய்றிய, யா அல்லாஹ் என்னுடைய மகனை ஹரமைனுக்கு இமாமாக ஆக்குவாயாக என்று சொன்னால், அதுதான் 30 ஆண்டுகளாக எத்தனை இமாம்கள் மாறி மாறி வந்தாலும் அப்துர் ரஹ்மான் அஸ் சுதைசினுடைய குரல் உலகமெங்கும் ஒலிக்கிறது. அவர் தொழுகைக்கு வரும் பொழுது அவருடைய முதுகையாவது தொட்டுவிட வேண்டும் என்று பிரியத்திற்குரிய ஆஷிக்கின்கள் லட்சோப லட்சம். அவருடைய வரலாறு தான் சோத்திலே மண்ணள்ளி போட்டது.